This video sponsor by Buymote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
இது அறுபதாங்குருவை வயல். புழுதியில் விதைச்சிருந்தோம் செப்டம்பர் நாலாந்தேதி. மழை இல்லை. அக்டோபர் எட்டு தேதி போல் மழை பெஞ்சு முளைச்சிது. பத்து தேதி போல், அக்டோபர் பத்து தேதி போல் முளைச்சிருந்தது. இன்றைக்கி தேதி நவம்பர் முப்பது. கிட்டத்தட்ட அங்கிட்டு ஒரு இருபது நாள், இங்கிட்டு ஒரு முப்பது நாள், ஐம்பது நாள் ஆகுது. ஐம்பது ஐம்பத்தோரு நாள் இருக்கும். ஐம்பது நாள்னே வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி நான் வந்து பார்க்குறேன், அந்த இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவில் கொஞ்சம் வளமாக இருக்கும். ரெண்டு இந்த மேடு அந்த ஓரங்கள் வந்து கொஞ்சம் அந்த வெண் பச்சையாக தெரிகிறது, கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கும். அந்த நடு மையத்தில் எப்பயுமே கொஞ்சம் வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொதி தள்ளி இருக்குது, தெரியும் நினைக்கிறேன். இங்கே இங்கே அப்படியே அங்கங்கே அந்த இங்கே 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 இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அங்கங்கே பொதி விட ஆரம்பிச்சிருக்கு. பரமக்குள்ள மழை இல்லை, ஆனால் இங்கே கொஞ்சம் லேசான ஒரு சாரல் மழை மாதிரி பெஞ்சிருக்கு. ஓரளவு கொஞ்சம் தண்ணி கிடக்கு. இதில் களை அவ்வளோவா இல்லை. அறுபதாங்குருவை வந்து ஐம்பது நாளில் பொதி தள்ளியிருக்கு. இன்னும் ஒரு இருபது நாள், இது பத்து பதினஞ்சு நாளில் பார்த்திங்கன்னா ஓரிரு வாரங்களில் நல்லா பால் பிடிச்சி இதாக ஆரம்பிச்சிரும். ஒரு மாதம் இன்னிலேருந்து ஐம்பது நாளாக எழுபது எழுபத்தஞ்சு நாள் எண்பது நாளில் வந்து நம்ம அறுத்துடலாம். பழுத்து முத்திரும். இன்னும் ஒரு மாதம் சரியாக டிசம்பர் இறுதியில் இதை வந்து நம்ம அறுத்துடலாம். இந்த இந்த வயலில் வந்துட்டு. இது வந்து பூங்கார் வயல். இந்த வயல் கொஞ்சம் உரம் கம்மி தான். இந்த வயலுமே உரம் கம்மி தான். ஏன்னா இதில் நீண்ட காலமாக ரசாயன வேளாண்மை செஞ்சுருக்காங்க. அதிகளவு உப்பு பயன்படுத்துறதுனால இதில் வந்து மெல்ல வளர்ச்சி தான். மெல்ல மெல்ல வளம் பெற்று வர்ற மாதிரி தெரியுது இந்த வயல் வந்துட்டு. அதே மாதிரி தான் இந்த வயலும் பூங்கார், இதுவும் ஐம்பது நாள் தான் ஆகுது. ஆனால் சிறுசாக தான். இந்த வயலில் முட்டிங்கால் அளவுக்கு தான் அந்த பூங்கார் வரும். களைகளே வராது இந்த வயல்களில். இப்போ தான் கொஞ்சம் களைகளே வர ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் ஐம்பது நாள் தான் ஆகுது, சிறுசாக இருக்குது. களை நிறைய இருக்குது. களையெல்லாம் நம்ம எடுக்கலை, அப்படியே ஒரு காட்டு வேளாண்மை மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். என்ன விளைச்சல் வருதுன்னு பார்க்கலாம்.